குருஜி மகாவிஷ்ணுவுடன் மகா சிவராத்திரி 2026 பிப்ரவரி 15 மாலை 7 மணிக்கு சிவனின் அருளை பெறும் அரிய வாய்ப்பு ஜூம் மூலமாக ஆன்லைனில் நடைபெறும். இப்போதே முன்பதிவு செய்யுங்கள்.
சார், தனுசு ராசி கர்ம வினை தீர எந்த ஆலயம் செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்?
இவர்களுக்கு கொடுக்கும் குணம் அதிகம், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணம் அதிகம். தனக்கு ஒருத்தரை பிடித்து விட்டால் உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டார். எதையும் சாதிக்கும் வல்லமை படைத்தவர்கள். ஏழாம் அதிபதி நல்லா இருந்தாலோ தனாதிபதி நல்லா இருந்தாலோ ஜெயிச்சு நல்ல இடத்துக்கு வந்துறாங்க. பாக்கியவான்கள் தான். ஆனால் திருமண சிக்கல்களை தவிர்த்து கர்மவினை நீங்கி அருள்மிகு ஸ்ரீ
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
சுகமே சொல்ல சார். சார், தனுசு ராசி கர்ம வினை தீர எந்த ஆலயம் செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும்?
தனுசு ராசி காலபுருஷனுடைய பாக்யாதிபதி. உண்மையாவே நம்ம வாழ்க்கையில எல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. நல்லது, எல்லாம் நல்லது, சகல சௌபாகியங்களும் கிடைப்பதற்கு தனுசு ராசியினுடைய அருள் இருந்தா மட்டும்தான் எல்லா ராசிக்கும் கிடைக்கும். தனுசுங்கிறது ஒரு அற்புதமான ராசி. தர்மம், பாக்கியம், நல்ல விஷயங்கள் எல்லாம் அடங்கியது. இங்க யார் இருக்காருன்னா கேது பகவான், அதாவது மூல நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான், பூராடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், உத்திராடம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான்.
சுக்கிரன், சூரிய
இதுல ஒரு ரகசியம் பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ பூராடம் இரண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தின் வலிமை குறைந்து விடும்.
ஓ,
எந்த கிரகம், ஒரு சனி இருக்கு, நீங்க மற்ற லக்னம் எல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு பூராடம் இரண்டாம் பாதத்தில் சனி பகவான் இருந்தால் தொழிலில் பெரிய மேன்மைக்கு வர முடியாது,
ஓகே. குரு பகவான்னா பிள்ளைகளால் ஒரு கவலையோ இல்லை
பிரச்சனைகள் வரும். அடுத்தது பாருங்க, சூரிய பகவான் இருந்தால் சூரியனால் பிரச்சனை வரும். இந்த பூராடம் 2 என்பது தேவகுரு வீட்டில் இருக்கும் அசுரகுரு நட்சத்திரம். அது நவாம்சத்தில் புதன் வீட்டில் நீச்சமாயிடும்.
கன்னிக்கு போயிடும்.
அதனால இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம், ஏதோ ஒரு லக்னம், ஏழாம் அதிபதியானவர் பூராடம் 2இல் இருக்கிறார். யாரோ ஒரு லக்னம், திருமண வாழ்க்கை போராட்டமாக மாறும். நீங்க ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்களா, பூராடம் நூலாடாது, பூராடம் போராடும். இது இந்த ஒரு பாதத்துக்கு தான்.
அதுதான் சாமி நான் இப்போ கேட்க வந்தேன். நீங்கள் சூரியனை சொல்லிட்டீங்க, ஒருவேளை சந்திரனே பூராடம் ரெண்டுல இருந்துச்சுன்னு வைங்க.
தாயார்னால் பெரிய நன்மைகள் வராது.
ஓ,
இந்த பூராடம் 2 வந்து அவ்வளவு முக்கியமான நட்சத்திரம். அதை நம்ம இங்கே சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம்.
அதான் தெளிவா சொல்லிட்டீங்களே. சுபகுரு வீட்டுல அசுரகுரு நட்சத்திரம் அதுன்ட்டீங்க.
அந்த டேர்னிங் ரொம்ப கரெக்டான டேர்னிங். இப்போ கர்மவினை தீர்வதற்கு அப்படின்னாலே நீங்க பொதுவாகவே குரு பகவான் அப்படின்னாலே குருங்கிறவர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர்களுக்கு தயால குணம் படைத்தவர்கள். இந்த தனுசு ராசிக்காரங்க என்னன்னு கேட்டீங்கன்னா கேட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு இயற்கையாகவே பாக்கியம் நல்லா இருக்கிறதுனால பெரும்பாலும் இந்த தனுசு ராசியில் பிறப்பவர்கள் பெரிய குறைபாடுகள் இருக்காது. பெரிய குறைபாடுகள் ஓரளவுக்கு நல்லா படிச்சாருங்க, நல்லா இருக்காருங்க, நல்ல வேலையில இருக்காருங்க. ஏன்னா இயற்கையாகவே இயற்கை அவங்களுக்கு ஒரு பரிசை கொடுக்கும், நல்லதெல்லாம் கொடுக்கும். அதனால பெரிய பாக்கியவான்களாக தான் இருப்பாங்க. இவர்களுடைய திறமை இவர்களுக்கே தெரியாது, உங்களுக்கு தெரியும். அது யாரு? அவர் தான் ஹனுமான்.
ஓ ஓ ம்
அவருக்கே தெரியாது, அவருக்கே அவருடைய திறமை தெரியாது. இவர்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கும் வல்லமை படைத்தவர்கள்.
ம்
இவர்களுக்கு ஒரு திரை மறைவு இருக்கும். இவர்கள் பவர்னு நான் சொல்றது எனர்ஜி.
ம்
இவங்களுக்கு எதையும் சாதிக்கும் வல்லமை உண்டு. இவர்களுக்கு ஒரு பெரிய சீக்ரெட் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு சீக்ரெட் தான். ஒன்று, இவர்கள் யாரிடமாவது அண்டி பிழைத்தால் வெற்றி. இவர்கள் தலைமை பதவிக்கு போக வேண்டும் நினைத்தால் தோல்வி.
அப்படியா சுவாமி?
அதாவது இவங்களே ஒரு கட்சி ஆரம்பிச்சு நாங்களே முதலமைச்சர் ஆகிறோம்னு நினைச்சா கஷ்டம். ஆனால் இவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்தவர்களிடம் ஆலோசனைகளாக போகும்பொழுது சிறப்பு. இது வந்து ஒரு உதாரணத்துக்காக. அந்த மாதிரி இவர்கள் தலைமை,
ஒரு நிறுவனத்துல இருந்தா கூட தனுசு ராசி தலைமைக்கு போகக்கூடாது. ஆனா சிலர் தனுசு ராசில தலைமையில் இருக்காங்களே சாமி.
ஆமா தலைமைக்கு அது அவங்களுக்கு 10ஆம் அதிபதி. இது பொதுவான கருத்து, நான் சொல்றது ஒரு 60%.
ம் ம் ம்
தலைமையில் இருப்பதை விட மற்றவருக்கு ஆலோசகராக இருக்கும் பொழுது, ஆஞ்சநேய சுவாமி மாதிரி கூடவே இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும்போது மிகப்பெரிய இடத்துக்கு வந்துருவாங்க. அவங்களுடைய வளர்ச்சியை இப்போ ராமநாமம் சொல்பவரை ரட்சிக்கும் ஹனுமான் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த இவர்கள் பலம் இவர்களுக்கு தெரியாது. இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த கம்பெனியின் மிகப்பெரிய முதலாளி வெற்றி அடைந்திருப்பார். ஆனால் அவர் ஆலோசகராக இருந்தால் இதை விட ஒருபடி மேலே இருந்திருப்பார். அதுதான் பாக்கிய ராசின்னு பேர். இவர்களுக்கு கொடுக்கும் குணம் அதிகம், மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணம் அதிகம். இந்த திருமண விஷயத்துல ரொம்ப முக்கியமா தலையிடுவாங்க. என்ன காரணம்னு சொல்லுங்க? இவர்களின் சைலண்ட் பிளானட் புதன்.
ஓ, தனுசு ராசிக்கு ஒரு மாப்பிள்ளையோ பொண்ணோ பார்க்குறப்ப ரொம்ப கேட்டு தான் பார்க்கணும்.
ஆமா, ஏங்க நீங்க வாங்க பாருங்க, திருமண விஷயத்துக்கு இவங்க வந்து முன்னாடி நின்று சில சப்போர்ட்டுகள் செய்வாங்க. பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்க மாட்டார்கள். எப்படியாவது ஒரு வகையில் இவர்களுக்கு ஒரு செல்வாக்கு, பணம் இதெல்லாம். இவர்கள் நேர்மையான வாக்குறுதிகளை மட்டுமே கொடுப்பார்கள். இரண்டாம் அதிபதி சனி. இரண்டாம் அதிபதி சனியா இருக்கிறதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா நேர்மையை மட்டும்தான் பேசுவாங்க. ஆமாங்க, அப்படித்தாங்க, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு. பெரும்பாலும் இவர்களுக்கு காம்ப்ரமைஸ் மென்டாலிட்டி கிடையாது.
நான் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இல்லைங்க.
அதுதான் மைனஸ் உங்களுக்கு, பெரிய மைனஸ் அது.
சரி சரி. இவர்கள் எளிமையில் வேலையை விட்டு விடுவார்கள். சீக்கிரமாக வேலையை விட்டு போயிட்டே இருப்பாங்க. உலகம் பெருசுங்க அப்படின்னு இவங்ககிட்ட தான் கற்றுக்கிறது. இந்த உலகம் பெருசுங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சது தனுசு ராசி. அதெல்லாம் பார்த்துக்கலாம் போங்க, இது இல்லைன்னா வேற, வேற இல்லைன்னா அது, என்ன நினைக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த தைரியமும் தெம்பும் இருக்கும். ஆனால் வெளிநாடு போகக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு அறிவு திறன் இருந்தும் இவர்கள் அதை பயன்படுத்தாமல் இருப்பார். இதற்கெல்லாம் காரணம் இவர்களுடைய எண்ணங்களோ செயல்பாடுகளோ இல்லை, மறைந்திருக்கும் கர்மம். இந்த தனுசு ராசிக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய திறமை தெரியலன்னா பெரிய கஷ்டம் தானே. இப்போ உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்ல, அந்த திறமை அவர்களுக்கு கண்டுபிடிப்பது கஷ்டம்.
இல்லைன்னா வேற மாதிரி கூட நம்ம சிந்திக்கலாம் சாமி. நம்மளை நாமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறது, எனக்கு இவ்வளவுதான் வரும் அப்படின்னு நம்மளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறது, அதுக்கு மேலே முயற்சி பண்ணாது, அது கூட இருக்கும். திறமை தெரியும் எனக்கு, பட் பெரிய ரிஸ்க் எடுத்தா கீழே விழுந்துருவோமோ, இல்லைன்னா நம்ம இப்படி இதுதான் நம்மளுக்கு லிமிடேஷனோ அப்படின்னு நினச்சிக்கிறது.
போதும், நம்ம அஞ்சாவது படிக்கட்டோட நின்றுக்கலாம்ப்பா, போதும் போதும் போதும், சாட்டிஸ்ஃபைட். அவர்களுடைய வாழ்வியல் வட்டத்தை சுருக்கிக் கொள்வது போதும்.
நினைச்சா பறக்கலாம், ஆனால் பறக்க வேணாம், நடந்தாலே போதும் அப்படின்றது.
அந்த அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, போதுங்க, இந்த 9ஆம் அதிபதி குருவரே போதுங்க, போதும்னு நினைச்சாதாங்க வளர முடியும், போதும்னு நினைக்க நினைக்கத்தாங்க நம்ம வளர முடியும் இப்படின்னு சொல்லிட்டு போதும்னே இருப்பாங்க. அந்த அடுத்த அடி எடுத்து வைக்க முயற்சிக்காதவர்கள், போதும் என்ற மனம் படைத்தவர்கள், இந்த மாதிரிலாம் இவங்களுக்கு இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் இவங்களுடைய கர்ம வினை என்று சொல்லக்கூடிய தேவகுரு வீட்டில் அசுரகுருவினுடைய ஆதிக்கம் அதிகம். அங்க எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க, 4 பாதம் அவர் தான் அதிகங்க. அதே மாதிரி மூலம் 4 பாதம் கேது. பெரிய ஞானத்தன்மை இயற்கையாகவே இவங்களுக்கு வந்துடும்.
கடவுள் பக்தி, ஞானத்தன்மை.
எல்லாம் அவங்க பாட்டில் கோயிலுக்கு போறது, அங்கே போறது, இதெல்லாம் வந்துடும். சூரியன் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ 5ஆம் அதிபதி ஒரே ஒரு பர்சன்ட் தான் இருக்காது, அது ஒரு பாதம் தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியவான்கள், புத்திசாலித்தனமானவர்கள், தன்னுடைய திறமையை தனக்கு தெரியாமல் ஒளித்து வைத்திருப்பவர்கள், போதும் இனி வளர்ச்சி தேவையில்லை என்று ஒரு படிக்கட்டுக்குள் இவர்களை நிறைவு செய்து கொள், இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல பாருங்க, இவங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதற்கு இவர்கள் இயற்கையால் எப்போதும் வரவேற்கப்படுவார்கள். மற்றவன் 5 அட்டம்ப்ட்ல செய்யறது இவங்க ஒரு அட்டம்ப்ட்ல செய்வாங்க. ஆனா இவங்க அந்த ஒரு அட்டம்ப்ட் கூட எடுக்காம இருப்பாங்க. அதுதான் இது உங்ககிட்ட இப்போ. அப்புறம் மாஸ்டர் டிகிரி படிக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு பிரேக் எடுத்துட்டு படிப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம், இது என்ன பொசிஷன்ல. அப்புறம் கிராஸ் டிகிரி படிக்கிறவங்க இவங்க தான் அதிகம். மெக்கானிக்கல்ல இந்த நாலேஜ் எடுத்தாச்சு, MBA போயிடலாம் பேசாம, 5 வருஷம் கழிச்சு தப்பு பண்ணிட்டேப்பா அப்படின்னு நினைக்கிறது. அந்த மாதிரி சம்பந்தம் இல்லாம மாற்று கிராஸ் டிகிரி எடுத்துட்டு கடைசி வரைக்கும் உட்கார்ந்து அழுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு இருக்கும். அப்புறம் காதல் வரும்போது ஏற்றுக்கொள்ளாமல், இல்லைங்க நமக்கு அதெல்லாம் இல்லை, நீங்க வேற நல்ல ஆளை பாருங்கன்னு சொல்லிட்டு திருமணத்திற்காக காத்திருப்பது. ஏன்னா இவர்களுக்கு குடும்பாதிபதி சனினால முதல்ல நல்லா சம்பாரிச்சு செட்டில் ஆயிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுவோம்.
அப்படின்னு சொல்லி லேட் பண்ணுவாங்க திருமணத்தை. இதை இவங்களே வச்சுக்குவாங்க, டியூன் பண்ணி வச்சுக்குவாங்க.
இவங்களே மைண்ட் செட்டை மாற்றி வச்சுக்கிறது.
இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற மேஜர் மைனஸ். இதெல்லாம் கர்மா, இந்த ராசிக்குரிய கர்மா என்று சொல்லக்கூடிய இயற்கையாக இறைவன் இவர்களுக்கு கொடுத்த விஷயம்.
வரும்போது அக்செப்ட் பண்ணாம இல்லாத போது தேடுறது.
இது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ். இந்த ஏழாம் அதிபதி புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்புறம் டபுள் மைண்ட் செட்டு உங்களுக்கு இருக்கும். அப்புறம் இருக்கிறத விட்டுட்டு பறக்கும்போது பிடிக்கிறது, அந்த டேலண்ட்டும் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்.
சாமி, இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை பத்தி ஒரு நெடுநாள் சொல்வாடை ஒன்று இருக்கு. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்ன்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா நீங்க பூராடத்தை சொன்னதுனால சொல்றேன். பூராடம் போராடம்னா எல்லா பூராடம் போராடாது, பூராடம் ரெண்டாம் பாதம் போராட்டம். நீங்க இப்ப இதுக்கு எதுக்கு இது சொல்லி வச்சிருக்காங்க?
அதாவது மூல நட்சத்திரம் என்பது ஆண் மூலம் அரசாலும், இது வந்து ஒரு இயற்கை விதிக்கு அப்பாற்பட்டது. பெரும்பாலும் மூல நட்சத்திரத்தில் இன்னொரு பேர பிரச்சனை இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, மூல நட்சத்திரம்னா அவங்களுக்கு ஆகாதுங்க.
மாமியாருக்கு ஆகாது.
ஆமா, இதனாலேயே இயற்கையாவே ஒரு ஜோசியத்தை கொண்டு மூலம் வேணாங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். திருமண விஷயத்தில் தடை செய்யப்பட்ட நட்சத்திரங்கள்ல இந்த ஆயில்யமும் மூலமுங்கிற மாதிரி இந்த மூலத்தை ரொம்ப முன்னாடி நிறுத்துவாங்க. அதுலேயும் வந்து ஆண் மூலமா பிறந்துட்டா பையன்லாம் நல்ல பையன் தாங்க, மூலமா இருக்கிறதுனால வேண்டாங்க அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலும் இது சம்பந்தப்பட்ட வழக்குல என்னோட அனுபவத்துல வரும்போது பெரும்பாலும் மூல நட்சத்திரங்கள் இந்த ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிங்கிறதெல்லாம் வர்றதில்லை. பெரும்பாலும் அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் அந்த விஷயங்கள்லாம் கிடைச்சிருது. இதுல இது ஒரு பேசிக்காக சார்ட்டா இருந்தாலும் ஏழாம் அதிபதி நல்லா இருந்தாலோ தனாதிபதி நல்லா இருந்தாலோ ஜெயிச்சு நல்ல இடத்துக்கு வந்துடுறாங்க, பாக்கியவான்கள் தான். ஆனால் இவங்கிட்ட இருக்கிற பிரச்சனை முதல்ல என்ன பண்றதுன்னா, வாய்ப்பு வரும்போது விட்டுறது, அப்புறம் உட்காந்துட்டு அன்னைக்கே சொன்னாங்க அன்னைக்கே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இவர்களுக்கு நாலாம் அதிபதி சுகாதிபதியே குருவா தான் வர்றார். அந்த வீட்லயும் சுக்கிரன் தான் உச்சமாகிறார். இவர்கள் கிடைக்கும் வாய்ப்பை இன்னைக்கு கிடைத்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இதுதான் இவங்களுக்கு நம்ம சொல்லித்தரக்கூடிய ரகசியம்.
வழிபாடுக்கு முன்னாடி ஒரு சிறந்த வழிகாட்டி அதை சொல்லிடுறீங்க.
ஐயோ ரொம்ப முக்கியம். இந்த தனுசு ராசிக்கு மட்டும் தனக்கு ஒருத்தரை பிடித்து விட்டால் உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டேன்.
எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம்.
இதெல்லாம் வந்து சினிமால தான் நம்ம வைப்போம், உனக்காக உயிரை கொடுப்பேன் அப்படிமா. ஆனா தனுசு ராசிக்காரங்க மனசுல நீங்க இடம் பிடிச்சிட்டீங்கன்னா உயிரை கூட கொடுப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதாவது மானம், அவமானம், பணம், எதை பத்தியும் பார்க்க மாட்டாங்க. தனுசு ராசிக்காரர்கள் நமக்கு கிடைப்பது, அதாவது மற்ற 11 ராசிக்காரங்களுக்கும் ஒரு தனுசு ராசி நல்ல நட்பை அமைஞ்சிட்டா அவன் பாக்கியவான் ஆயிடுவான். அதாவது நல்ல எனர்ஜியா இருப்பாங்க, நம்மளை பூஸ்டப் பண்ணி நல்லா டெவலப் பண்ணி விடுவாங்க.
ஏன்னா குரு இல்லையா, அவங்க பேசுறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. நம்ம பேசுற நாலு பேர் கேட்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா, இவர்களுக்கு ஈஸியா கற்றுக்கொள்ளும் எனர்ஜி, அதாவது கிராஸ்பிங்னு ஒரு வார்த்தை, ஐயோ பயங்கரமா இருக்கும்.
கிராஸ்பிங் பவர் கூடுதல் சாமி.
நீங்க
கண்ணில் பார்க்கறது கை செய்யுன்றது இவங்களுக்கு தான் பொருந்து சாமி.
அப்படி பார்த்துட்டு டக்குன்னு செய்வாங்க. அந்த வார்த்தைக்கு ரொம்ப பொருத்தமான புத்திசாலிகள். ஆனா என்ன இவங்கன்னா அந்த கண்ணே பார்க்காது, அங்க இருக்கிற அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அந்த அசால்ட்டா இருப்பாங்க. அவங்க ஏன் அப்படி இருக்காங்கன்னா, அந்த தனுசுங்கிற குரு வீட்டுல அதிக டாமினேட்டர் வீனஸ்.
சரி, ஒருத்தர் சொகுசாக வாழ்வார்கள். இந்த கேது சார்பா போறவங்க எல்லாம் பொய்.
சாமியார்
எது பொய்? எல்லாம் பொய். ஒன்னு சுகமாக வாழ்தல், இன்னொன்னு சுகமின்றி வாழ்தல், இன்னொன்னு எதையாவது நினைத்து கற்பனையாக வாழ்தல்.
ம்.
இந்த 3 பேர் தான் இங்க இருக்காங்க.
ஓ,
யோசிக்கிறதுக்குள்ள டைம் முடிஞ்சிடும். யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாமா? சரி, நெட்ல போட்டா டேட் முடிந்து 24 மணி நேரம் ஆகிவிட்டது அப்படின்னு. இந்த மாதிரி லேட். இந்த 3 பேருமே இந்த மாதிரி இருக்காங்க. இது கர்ம வினையாக இருக்கிறதுனால, இந்த டிஎன்ஏ ஃபால்ட்டா இருக்கிறதுனால, இது ரத்தத்திலேயே ஊறிடும். எல்லா தனுசு ராசிக்கும் பொருந்து. நான் சொல்றது நீங்க எந்த தனுசு ராசிக்கும் பொருந்தாம இருக்காது. இந்த தனுசு ராசியோட சீக்ரெட்டு கேது ஆதிக்கம், எல்லாம் மேல இருக்கவன் பார்த்துக்குவான். பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய ஆதிக்கம். என்ன தெரியுமா முடிவெடுப்பாங்க? நம்ம நினைக்கிறத ஜெயிக்கிறோம்,
சம்பாதிக்கிறது என்ஜாய் பண்ணதானப்பா. ஆ.
வாழ்க்கை வாழ்றதுக்கு தான். அடுத்து மூணாவது உத்திராடம், கனவில் வாழ்க்கை. இந்த மூணுமே எப்படி இருக்கும்? சரி, இவர்களுடைய கர்ம வினை தீர்வதற்கு நம்ம இவங்களை எங்க போக சொன்னா சரியா இருக்கும்னு பல முறை யோசிச்சோம்.
ம். ம்.
இந்த திருக்கோயில் வந்து சாதாரணமா சொல்ல முடியாது. அப்போ குருவோட கோயிலாகவும் இருக்கணும், சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை குறைக்கக்கூடிய கோயிலா இருக்கணும், கேதுவனுடைய ஆதிக்கத்தை கம்மி பண்றதா இருக்கணும், சூரியனுடைய ஆதிக்கத்தை சரியா இருக்கணும். இவங்களை யாரா மாத்தணும்னா குருவாவே மாத்தணும். இதுல புதனோட கண்ட்ரோலும் குறையணும்.
ம்.
அப்ப இது ஒரே ஒருத்தரால தான் முடியும். தெய்வம், குரு ரெண்டு பேரும் சம்மதிச்ச ஒரு இடம், அருமையான இடங்க. இந்த இடத்துக்கு நீங்க போயிருக்கீங்களா என்னன்னு தெரியல. அற்புதமான இது திருவாரூர் அப்படின்னு உங்களுக்கு யார் ஞாபகம் வரும்?
தியாகராஜ பாபு.
உலகத்துல திருவாரூர்னு நீங்க வார்த்தையை நிறுத்தினீங்கனாலே தியாகராஜ பெருமான் தான். ஆனா அங்க திருவாரூருக்கு தேரழகுன்னு ஒரு பழமொழி உண்டு. ஆனா அதே மாதிரி திருவாரூருக்கு இன்னொரு பெயர் சொந்தம், அருள்மிகு குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் மடம். அருமையான இடங்க இந்த குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய மடம். அவரை பத்தி ஒரு ரெண்டு மூணு, ஏன்னா யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
அந்த குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய மடம் அற்புதமான ஸ்தலங்க. இவர் யாரு, இந்த சுவாமிகள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தவமிருந்து பெற்ற குழந்தை.
ம்.
எங்க யார் கொடுத்தது அப்படின்னு கேட்கும்போது ஒரு 2 தம்பதிகள். அந்த தம்பதிகள் தவமிருந்து திருச்சியிலிருந்து திருவண்ணாமலைக்கு போறாங்க. திருவண்ணாமலையில சுவாமி எங்களுக்கு வந்து குழந்தை வரம் வேணும்னு கேட்குறாங்க. அந்த மணி வயிற்றில் திருவண்ணாமலை சிவன் கனவுல வந்து சொல்றார், அந்த குழந்தையாக நானே பிறப்பேன் அப்படின்னு சொல்றார். சரி, இவங்க இருக்காங்க, குழந்தை பிறந்துருது. 5 வயசு வரைக்கும் பேசலை. யாரோ ஒருத்தர் காவி உடை உடுத்தி வந்து கேட்குறாரு வழியில, வீட்டுக்குள்ள அங்கே ஒரு குழந்தை இருக்கா கூப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே இந்த மாதிரி வெளியே வந்து 5 வயது வரை பேசாதவர் அந்த காவித்துறவியை பார்த்து பேசுறார். அவர் கேட்குறாரு, ஏப்பா நீ பேசினா தானே நல்லா இருக்கும், சீக்கிரம் பேசு அப்படின்னு சொல்றார். அவர் பேசிய முதல் வார்த்தை, நானே தான் நீ, நீயே தான் நான். காவித்துறவி தொட்டு கும்பிட்டு போயிடுறார். அவர் போனதுக்கப்புறம் அப்புறம் பேச ஆரம்பிச்சிடறாரு. பல இடங்களுக்கு தேசாந்திரமெல்லாம் போறாரு. எல்லாம் போயிட்டு கடைசியில் திருப்பதி எல்லா இடத்துக்கும் போயிடுறாரு. கடைசியில் திருவாரூர்ல போய் ஜீவ சமாதி அடைகிறார். அந்த கோயில் என்ன விசேஷம் தெரியுங்களா? இப்போ நம்ம ரமணருக்கு ஃபோட்டோ இருக்குது, ராகவேந்தருக்கு ஒரு ஃபோட்டோ இருக்குது, இந்த சுவாமிக்கு ஃபோட்டோவே கிடையாது.
ம் ம்.
பல ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். சரி, படம் கிடையாது.
படமா கூட இல்லையா சாமி? ஆ ஆ.
இவருடைய படம் என்கிட்ட கேட்டீங்கன்னா இல்லை. தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், அருள்மிகு ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள்னு போட்டீங்கன்னா வராது. அப்போ அந்த படம் கிடையாது, ஒரு உருவமா நம்ம வச்சிருக்கோம். அப்ப என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இப்படி இருக்கிற காலகட்டத்துல இப்ப நீங்க கேட்கலாம், அம்மா அப்பா வச்ச பேர் என்ன? நீங்க தட்சிணாமூர்த்தின்னு சொல்றீங்க, அருணாச்சலம்னு நான் வந்து பிறப்பேன்னு சொன்னீங்க, குழப்பமா இருக்கே. இங்க யாரோட அருள்லாம் இருக்கு பாருங்க. அருணாச்சலம் என்று பெயர் வைத்து அழைக்கப்பட்ட அவர் அருணாச்சலம் என்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் மிகப்பெரிய வயிற்று வலியில சிதம்பரத்துக்கு போறார். சிதம்பரத்துல என்னவா போறாருன்னா, உங்களுக்கு தெரியும் நாயன்மார்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னு. தெய்வத்து மேல ரொம்ப பாசமாகவும் இருப்பாங்க. எனக்கு இந்த வயிற்று வலி சரியாகவில்லை என்றால் உன் ஆலயத்திலேயே நான் வந்து ஏதாவது என்னை பண்ணிக்குவேன்னு சொல்லி நடராஜ பெருமான் கூட சண்டை போடுறாரு. அப்புறம் சண்டை போடும்போது நைட்டு தூங்கும்போது கனவுல வந்து தட்சிணாமூர்த்தியை பார் அப்படின்னு கனவுல வருது. பார்த்த உடனே என்னாச்சு, அவர் கிளம்பி தட்சிணாமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு அந்த ஊர்ல போய் பார்க்கும்போது அவரை பார்த்து அப்படியும் வயிற்று வலி சரியாகுது. அப்புறம் நைட்டு மறுபடியும் தூங்குறாரு. நான் சொன்ன தட்சிணாமூர்த்தி வேற, நீ பார்த்த தட்சிணாமூர்த்தி வேற. ஏன்னா அவர் பேர் வந்து அருணாச்சலம், இவர் தட்சிணாமூர்த்தின்னு சொல்றாரு.
அண்ணாமலை, அருணாச்சலம். ம்
கேட்டா ஆள் இல்லைங்கிறாங்க. அப்பதான் அவர் விளக்கம் சொல்றாரு, நிர்வாணமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி இந்த இடத்துல இருக்கார், நீ போய் பாருன்னு சிதம்பரம் நடராஜர் சொல்லிடுறார். அதனாலதான் சிதம்பரம் நடராஜர் பேர் வைக்கிறார், தட்சிணாமூர்த்தின்னு பேர் வைக்கிறார். அப்புறம் போய் அவர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் சொன்னே தட்சிணாமூர்த்தியை பார்த்து நீங்க ஒரு அனுபவம் பாருங்க, சித்தர்கள் என்பவரை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்?
ம்.
நீங்க சொல்லுங்க, இவர் சித்தர் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
மேலே ஒரு நறுமணம் வரும், உணர முடியும். ஃபர்ஸ்ட் உணர்ந்தா தான் தெரியும் சித்தர்கள்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் முடி வச்சிருக்கிறது அதெல்லாம் வந்து நம்ம பேசினா கூட நம்ம பக்கத்துல இருந்தாலும் தெரியாது.
சித்தர்கள் என்பது அனுபவம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க போறீங்க, நீங்க போன உடனே நீங்க என்ன நினைக்கிறீர்களோ அவர்களே சொல்லிடுவாங்க. இவர் போயிருக்கார், யாரு அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் போயிருக்கார், போனோடனே இதை சாப்பிடு வயிற்று வலி சரியாயிருன்னு இருக்கார். இவர் ஆடி போயிட்டார். எப்படிங்க ஐயா எனக்கு வயிற்று வலின்னு தெரியும்னா, அதுக்கப்புறம் அவர் பேசலை. சரி, கொடுத்ததை சாப்பிட்டார், அந்த வினாடி வயிற்று வலி சரியாயிரு.
ம்
சித்தர்கள், நான் ஒரு சித்தரை பார்த்தேங்க. அந்த சித்தரை பார்க்கும்போது என் பெயர் சொல்ல அவருக்கு வாய்ப்பே இல்லை. போய் நிற்கிறேன், நாகராஜ் உக்கார் அப்படிங்கிறார். அப்படி நானே நினைச்சிட்டு போறேன், நம்ம பேர் சொன்னா தான் அவர் கரெக்டான சித்தர்னு. அந்த மாதிரிலாம் எனக்கு நடந்தது. அது மாதிரி நம்ம என்ன நினைச்சிட்டு போறோமோ அதை சொல்லக்கூடிய மகிமை அவருக்கு அன்னைக்கு நடந்தது. உடனே அப்புறம் அன்னையிலிருந்து அவர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளாக சொல்லப்பட்டு அந்த திருவாரூர்ல இன்னைக்கு மடத்துல பிரமாதமான வழிபாடு. அந்த ஜீவசமாதிக்கு இன்னும் மூடப்படவில்லைங்கய்யா. ஜீவசமாதியான அந்த உடல் அப்படியே தான் இருக்கும்.
ம்
அப்படிப்பட்ட இன்னும் மூடப்படாமல், ஆனா யாருக்கும் பொதுமக்களுக்கு காட்சி இல்லை. மடாதிபதிகள் இருக்காங்க இல்லையா, மடாதிபதிகள் போய் கீழே இருக்கிற படிக்கட்டுல கீழே போய் பூஜை பண்ணிட்டு வருவாங்க. மேல இருக்கிற சிவலிங்கத்துக்கு மத்தியானம் 12 மணிக்கு பூஜை, பூஜை முடிச்சோடனே அன்னதானம், இதெல்லாம் இருக்கு. சிறப்பா இருக்கும். ஸ்ரீ இது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அதாவது ஆண்டு கணக்குகளுக்கு முன்னாடி, நீங்க கூகுள்லயே போட்டீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி மடம் அப்படின்னு போட்டீங்கனாலே அதை பற்றிய வரலாறு, அதை பற்றிய இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா தனுசு ராசிக்கு ஏற்படக்கூடிய, இங்க யார் யார் கனெக்ட் ஆகுறாங்க பாருங்க.
ம்
திருவண்ணாமலை அக்னி வீடா ஃபர்ஸ்ட் பாயிண்ட், திருவண்ணாமலை சிதம்பரம் குரு வீடா ஒரு குரு, சிதம்பரம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கூரை, தங்கக்கூரை, இதெல்லாம் கனெக்ட் ஆகி புதனும் கனெக்ட் ஆகி குருவும் கனெக்ட் ஆகி இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான குரு மகானின் தரிசனம் வாங்கிட்டாங்கன்னா, இந்த 12 மணி பூஜையை பார்த்தாங்கன்னா, பெரும்பாலும் வியாழக்கிழமை அல்லது அவர்கள் பிறந்த கிழமை இதுல போயிட்டு வந்தாங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தன்னுடைய எனர்ஜியை தான் தெரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவர்களாக மாறுவார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, வெற்றியாளர்களாக மாறி பல பேரை வெற்றி கொள்ள செய்வார்கள், அதுவும் நடக்கும். அப்புறம் இவர்களுக்கு இருக்கக்கூடிய திருமண பிரச்சனைகள், நம்ம சொல்லுவோம் இந்த மூலம், இந்த பூராடம், இதுல தான் இருக்கக்கூடிய திருமண சிக்கல்களை தவிர்த்து கர்மவினை நீங்கி அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிகளின் அருள் ஆசீர்வாதத்தால் வாழ்க்கை வசந்தமாக மாறும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்வேன்.